ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பற்றி பார்க்க போகிறோங்க. என்ன வீடியோனா மண்பாண்ட கலையை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது மண்பானை, மண் சட்டி, கார்த்திகை தீப விளக்கு இதெல்லாம் எப்படி மண்ணில் செய்ய போகிறாங்கன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்கள் மரபு ரீதியாக மண்பாண்டங்களை உருவாக்கிட்டு வராங்க. அந்த கலை பெயர் தான் தூய தமிழில் தமிழர் வனை தற்றெழில்னு சொல்லுவாங்க. மண்பாண்டங்களை உருவாக்கிட்டு வராங்கல்ல, அவங்கள வந்து குயவர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சக்கரை மூலமாக மண்பாண்டங்களை உருவாக்குவாங்க. அதாவது சக்கரை மூலமாக மண்பாண்டங்களை உருவாக்குவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எகிப்தில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சக்கரை மூலமாக என்னென்ன செய்வாங்கன்னா மண்சட்டி, அடுப்பு, பானை, அப்புறமேட்டு குருமைன்னு சொல்லுவாங்க. குருமைனா தானியங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள். டெய்லி அவங்க வேலையை செஞ்சுட்டு மண்பாண்ட பொருளை விற்றுட்டு அவங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க.
அவங்க வேற எந்த தொழிலுக்குமே போக மாட்டாங்க. இதை தான் பாரம்பரியமாக முழு நேர வேலையாகவும் செஞ்சுட்டு வருவாங்க.
அவங்களுக்கு தேவையான களிமண்ணை எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, களிமண் வாங்கிட்டு வந்து ரோட்ல கொட்டி வச்சிருவாங்க. ரோட்ல கொட்டி வச்ச பிறகு நல்லா அந்த மண்ணை பஸ்ஸு, காரு அப்படின்னு மிதிச்சு நல்லா நைஸ் ஆயிடுங்க. நைஸ் ஆன பிறகு அந்த மண்ணை கொண்டு போய் தொட்டி மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்குள்ள கொட்டி அவங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா காலால் மிதித்து எவ்வளோ சாஃப்டாக்க முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பிக்குது.
முதல்ல நாங்கள் பார்க்க போனது இந்த பெரியவர் தான். இந்த பெரியவர் சக்கரத்தை வச்சு மண் கிண்ணம் ஒன்று செஞ்சிட்டு இருந்தாரு. அவர் எவ்வளோ பொறுமையாக அந்த வேலையை வேகமாக பண்ணிட்டு இருந்தாருன்னு பாருங்களேன். அப்போ தான் நாங்கள் நினச்சோங்க, இவருக்கு எத்தனை வருஷம் இந்த தொழில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு. நாங்கள் அவர்கிட்ட கேட்டப்ப அவர் எங்களுடைய முழு வேலையும் இதுதான், பாரம்பரியமாக இந்த தொழிலை நாங்கள் செஞ்சுட்டு வரோங்கன்னு சொன்னார்.
சரி வாங்க, அவர் அந்த சின்ன மண் கிண்ணத்தை எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மண் எடுத்துட்டு அந்த சக்கரத்தோட நடுவில் வச்சுட்டாரு. வச்ச பிறகு ஒரு பெரிய மூங்கில் குச்சி எடுத்து அந்த சக்கரை மேலே வச்சு ஒரு 4-5 டைம் வேகமாக சுற்றி விட்டாரு. நம்ம எவ்வளோ ஃபோர்ஸாக சுற்றுறோங்களோ அந்த அளவுக்கு நிறைய மண்கிண்ணம் செய்யலாம். மெதுவாக சுற்றினா 1-2 மண்கிண்ணம் தான் செய்ய முடியும். கொஞ்சம் வேகமாக சுற்றி விட்டாங்கன்னா 4-5 மண்கிண்ணம் செய்யலாம். மெதுவாக அந்த மண்ணை அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் மேலே கொண்டுட்டு வந்து ரெண்டு பெரிய விரலையும் குழி மாதிரி செஞ்சு ரெண்டு பெரிய விரலையும் விரித்து அந்த கிண்ண ஷேப்பை கொண்டுட்டு வந்துட்டாரு. நடுவில் தண்ணி வேணும்னா எடுத்து அந்த மண்கிண்ணம் மேலே அப்ளை பண்ணிக்கிறாரு. அப்புறம் அதோட கைப்பிடி மேலே அழுத்தம் கொடுத்து அந்த வளைவான ஷேப்பை கொண்டுட்டு வராரு. மண்கிண்ணத்தோட அடிப்பகுதியில் 4 விரலை வச்சு சமமாக வச்சு கொஞ்சம் தட்டையாக வர மாதிரி செய்கிறாரு. மேலே ரவுண்ட் ஷேப் வரதுக்காக கைப்பிடியை லைட்டாக அதை தடவி விட்டு அந்த ஷேப்புக்கு கொண்டுட்டு வராரு. கடைசியாக ஒரு சின்ன குச்சியில் அடிப்பகுதியில் இருக்க மண்ணையெல்லாம் க்ளீன் பண்ணிடுறாரு. ஒரு சாஃப்டான துணி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதை வச்சு அந்த மண் கிண்ணத்துக்கு ஷைனிங் கொடுக்குறாரு. ஏன்னா குழி மேடாக வரக்கூடாதுல்ல, அதுக்காக.
கடைசியாக ஒரு நூலை வச்சு அடிப்பகுதியை கட் பண்ணிடுறாரு. அந்த மண் கிண்ணம் செஞ்ச பிறகு அது உடனே வெயிலில் கொண்டுட்டு போய் காய வச்சிடுறாங்க. அந்த குட்டி மண் கிண்ணத்தை இப்படி செஞ்சு வச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து குட்டி குட்டியான மண்பானை, அங்கேயே நிறைய குட்டி மண்பானைகள் வெயிலில் காய வச்சு அடுக்கி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்குள்ளேயும் நிறைய மண்பானைகளை ஸ்டாக் வச்சுருந்தாங்க.
மண் தட்டு அப்படின்னு நிறைய இருந்துச்சு. சரி வாங்க அந்த அண்ணா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அவர்கிட்ட சக்கரெல்லாம் இல்லைங்க, ஒரு சின்ன மிஷின் மாதிரி ரவுண்டாக வச்சுருந்தாரு. அதை வச்சு தான் அவர் அந்த குட்டி பானையை செஞ்சுட்டு இருந்தார். சேம் அதே ப்ராசஸ் தான், கொஞ்சம் கை வேலைகள் மட்டும் வேற. அவரும் கொஞ்சம் மண்ணை எடுத்து அந்த மிஷினில் நடுவில் வச்சுட்டாரு. வச்ச பிறகு அவரும் லைட்டாக அந்த மண்ணை கீழே இருந்து அழுத்தம் கொடுத்து மேலே கொண்டுட்டு வந்து ரெண்டு பெரிய விரலால் குழி மாதிரி செஞ்சு ரெண்டு விரலால் விரித்து அந்த குச்சை யூஸ் பண்ணி அழகாக இந்த குட்டி பானையை செஞ்சுட்டாருங்க. செஞ்ச பானையை உடனே எல்லாருமே வெயிலில் காய வச்சிடுறாங்க.
நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீப விளக்குங்க. அந்த தீபங்களும் நிறைய வெயிலில் அடுக்கி வச்சு வெளியே வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு நாங்கள் பார்த்தோங்க அந்த அண்ணா எப்படி விளக்கு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு. நீங்கள் பாருங்கள் அந்த விளக்கு எப்படி செய்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் இருக்க மண் பானை, மண் விளக்கு, மண் சட்டி எல்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குங்க, கால் பண்ணி கேட்டுக்கோங்க.